இந்த மாதிரி திரைப்படம் எடுத்த இன்னைக்கு அரசியலுக்கு வந்துட்ட, குறைஞ்சபட்சம் இந்த சமூகத்துக்கிட்ட ஒரு சாதாரண ஒரு மன்னிப்பு கேளு, ஏன் கேட்க மாட்டேன்ற? நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா, வானத்தை குச்சி தேவ தூதுனா? யாரா நீ? யாரு? ஆஃப்டால் ஒரு நடிகன், கூத்தாடி, பணத்தை வாங்கிட்டு உனக்கு இவ்வளோ திமிர் இருந்துன்னா ஒரு சமூகம் என்பது சாதாரணமானது இல்லையா?
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது திரு தடா ரஹீம் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வாங்க.
பொதுவாக வந்துட்டு அரசியலில் வந்துட்டு சில தரகர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கேன்னு கொஞ்சம் சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குன்னு வைங்களேன். அதில் ஒரு விஷயமா திரு சீமான் அவர்கள் நூறு கோடி ரூபாய் வந்துட்டு வாங்கினதாகவும் விஜய் அவர்களை வந்துட்டு டிஃபேம் பண்ண அடிக்கிறதுக்காக டிஎம்கே கொடுத்ததாக ஒரு செய்தி உலா வந்துட்டு இருக்கு. உண்மையா?
இல்லை, அது இப்படி வந்து அரசியலில் இதேமாதிரி பேச தான் செய்வாங்க. இப்போ நான் கூட திமுக எதிர்த்து பேசுகிறன்றதுக்காக பாஜக ஒரு பெரிய தொகை வாங்கிட்டாங்க, அதனால தான் திமுக எதிர்த்து இஸ்லாமியருடைய வாக்கை திமுக போகிறத தடுக்கிறதுக்கு வேலையை வந்து பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி அடித்து விட்றாங்க இல்லையா? அதேமாதிரி தான் இந்த சீமானுடைய கட்டுக்கதையை நான் பார்க்குறேன். ஏன்னு சொன்னீங்கன்னா, திமுக ஏன் வந்து நூறு கோடி ரூபாய் சீமான் கிட்ட கொடுத்து விஜய் எதிர்த்து பேசணும்? அந்த நூறு கோடி ரூபாய் அவன் கட்சிக்காரனுக்கு கொடுத்தாவே அங்கே இல்லாத பேச்சாளர்களா, அவங்கக்கிட்ட இல்லாத மீடியாவா? திமுக காரங்கிட்ட யூடியூப்ல இருந்து சோசியல் மீடியாவிலேருந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில அவங்களோட கட்டுப்பாடில் வச்சுருக்காங்க. அப்படின்போது அவங்க என்ன பண்ணலாம், அந்த வேலையை செஞ்சுட்டு போகலாம்ல. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ விஜய் போகிறாப்புல, விஜய் ஒரு மீட்டிங் இதுக்கெல்லாம் போகிறாரு, மீடியாவில் ஒளி ஒளிபரப்புலாம் யாருக்கு தெரிய போகுது மக்களுக்கு? மேபி சொல்கிறாங்க. அப்போ இவ்வளோ கட்டுப்பாடு திமுக கிட்ட இருக்குது. அப்படி இருக்கும்போது சீமான் கிட்ட நூறு கோடி ரூபாய் கொடுத்து விஜயை எதிர்க்க சொல்லி திமுக சொல்கிற அளவுக்கு என்னுடைய பார்வையில் தெரியல. ஆனால் ஒன்று என்னன்னு சொன்னீங்கன்னா, சீமான் ஏன் விஜய் எதிர்க்கிறாருன்றது தெளிவான ஒரு கொள்கை இருக்குது. ஏன்னா ஒரு தமிழ் தேசிய சித்தாந்தத்தை தமிழ்நாட்டில் முதல் முதல்ல, அதாவது திராவிடத்துக்கு மாற்றா தமிழ் தேசிய சித்தாந்தம் தான் தமிழ்நாட்டை ஆளணும் அப்படின்ற ஒரு கொள்கையை வந்து பதினஞ்சு ஆண்டுகளாக கடுமையாக போராடிட்டு வர்றாரு. அப்படி இருக்கும்போது இப்போ விஜய் வந்து திராவிட கொள்கை தான் என்னுடைய கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு களம் கண்டிருந்தார்னா சீமானுக்கு பெரிய இழப்பு இல்லை. அல்லது தமிழ் தேசிய கொள்கை தான் எனக்கு கொள்கை அப்படின்னு சொல்லி களம் கண்டிருந்தாலும் சீமானுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்று அப்படின்னு சொல்லும்போது அது சீமானுடைய அந்த பதினஞ்சு ஆண்டு கால உழைப்பு இருக்குல்ல, அதில் வந்து சமட்டியால் அடித்த மாதிரி இருக்கும்போது அப்போது விஜயை எதிர்க்க வேண்டிய நிலைக்கு சீமான் தள்ளப்படுறார். அப்போ விஜயை எதிர்க்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படும் போது அப்போ அது திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறாரு அப்படின்னு சொன்னால் எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும் சொல்லுங்கள்? இப்போ சிம்பிள் லாஜிக் அதுதான் கொள்கை. ஏன்னு சொன்னால் திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கோயில் துப்பாக்கி மாதிரி ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னும் போது அப்போ அவர் உருவாக்கி இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் திராவிடமே ஒரு மண் அப்படின்னு சொல்லிட்டு தான் சீமான் பேசிட்டு இருக்கார் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அந்த கொள்கையில் வேட்டு வச்சுட்டாப்பில்லையே இந்த ஆள் அப்படின்னும் போது தான் கோபம் பொத்திக்கிட்டு வந்து அதை கடுமையாக அட்டாக் பண்ணுறாங்க. ஒன்று இந்த பக்கம் நில்லு, இல்லை இந்த பக்கம் நில்லு, நடுப்புறம் நின்னா லாரி வச்சு அடித்து தான் சாவேன்றார். கருவாட்டு சாம்பாராக இருக்க முடியாதுன்றாரு. ஒன்று கருவாட்டு குழம்பா இருக்கணும், இல்லை சாம்பார் இருக்கணும், கருவாட்டு சாம்பார்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் பொது வெளியில் பகிரங்கமாக வைக்கிறாரு. அப்போது இது வைக்கும்போது இது திமுக ஆதரவாக வைக்கிறார், திமுக ஆதரவாக வைக்கிறாருன்னு சொன்னால் அது எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும் சொல்லுங்கள்? அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா இரநூறு கோடி வாங்கிட்டார், ஐநூறு கோடி வாங்கிட்டார், அன்னைக்கு போய் முதல்வரை சந்திச்சது அதுக்கு தான். அதெல்லாம் வந்து எப்படின்னா போகிற போக்கில் எல்லாம் எதை வேணால் சொல்லிக்கிட்டே போகலாம். அது எதுவுமே வந்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்கள் தான்.
சரி, இந்த கேள்வியே ஏன் வந்தது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்துட்டு அதிமுக ஆட்சி காலத்துல அந்த நேரத்துல வந்துட்டு அதிமுக கிட்ட இருந்தும் சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபாய் வாங்கினதாகவும், குறிப்பா வந்துட்டு கொடைக்கானல் நினைக்கிறேன், கொடைக்கானல் வந்துட்டு அவர் பேர்ல வந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாற மாற்றப்பட்டது, அது அவரோட மனைவியின் பேர்ல வந்துட்டு பதிவேற்றப்பட்டதுங்கிற மாதிரியான ஒரு செய்தி அப்பவும் வந்தது. இப்பவும் டிஎம்கே வந்துட்டு கொடுத்ததாக ஒரு செய்தி ஒன்று வந்துட்டு இருக்கு. எப்பவுமே அவர் மேல வந்துட்டு ஒரு பணம் சார்ந்த ஒரு குற்றச்சாட்டு இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? வாங்காமையா சொல்லுவாங்க.
இல்லை, அதே எப்படின்னு சொன்னால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு கட்சி வந்து தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு தமிழ்நாட்டில் வந்து களமாடுறாரு. களமாடும் போது அதை உடைக்கணும் அப்படின்றது எல்லாருடைய இதுவும் இருக்கும்போது இப்படி குற்றச்சாட்டுகள் வரதான் செய்யும். யாரும் நிரூபிக்கல. இல்லை கொடுத்தோன்னா ஆமாம் நான் தான் கொடுத்தேன்னு சொல்லலை, வாங்கணும்னு நானும் வாங்கினேன்னு சொல்ல சொல்ல மாட்டார். ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் வந்து பொது வெளியில் வந்து இயற்கை தானே, இது எல்லா கட்சிகள் மீது இப்படி வரதானே செய்யுது. இப்போ இதே விஜய் வந்து ஆயிரம் கோடி ஐயா இது கமலஹாசன் வந்து ஆயிரம் கோடி ரூபாய் வாங்கிட்டு தான் திமுகவை ஒழிக்கிறதுக்காக கடந்த சட்டமன்ற தேர்தலில் நின்னார்னு இதே திமுக ஒரு பிரச்சாரத்தை உருவாக்கி விட்டாங்க. பாஜக கிட்ட வாங்கிட்டு பாஜக உடைய பி டீம் தான் கமலஹாசன் சொன்னாங்க. இப்போ அந்த பாஜகவுடைய பி டீமாக இருந்தவர் அன்னைக்கு இன்னைக்கு ஏ டீமாக மாறிட்டார்ல, திமுகவுடைய ஏ டீமாக மாறிட்டார்ல இல்லையா? அப்போ இதே விஜய் இப்போ வந்து என்ன சொல்கிறாரு, அப்பா சபாநாயகர் என்ன சொல்கிறாரு, விஜய் இறக்கி விட்டுருக்கிறதே பாஜக தான், அதனால தான் அவருக்கு ஓய்வு பிரிவு, அவர் கேட்காமலே ஓய்வு பிரிவு கொடுக்குறாங்க, ஒரு பெரும் தொகையை கொடுத்து திமுக ஒழிக்கிறதுக்காக விஜயை வந்து சிறுபான்மை வாக்குகள் எல்லாம் வந்து மாற்றுறதுக்காக கொண்டு இறக்கி இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இது எல்லாமே ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் தான், ஆதாரத்துடனான குற்றச்சாட்டுகள் இல்லை. இப்போ நம்மளும் வந்து ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகலாம் இல்லைங்களா? ஒரு ஐநூறு கோடி வாங்கிட்டார், ஆயிரம் கோடி வாங்கிட்டார், ரெண்டாயிரம் கோடி வாங்கிட்டார், அது போல் குற்றச்சாட்டுகள் தான் சீமான் மீது தொடர்ந்து வச்சுட்டு வர்றாங்க. சீமான் மீது குற்றச்சாட்டுகள்னு சொன்னால் ஆதாரபூர்வமாக வச்சாங்கன்னா அது நம்ம வரவேற்கலாம், அது சரிதான் அப்படின்னு நினைக்கலாம். ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் இது எல்லா அரசியல் கட்சி தலைவர் மீதும் வச்சிருக்கதா இல்லையா? மக்கள் நல கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாலில் உருவாகும் போது ஜெயலலிதா கிட்ட ஐநூறு கோடி வாங்கிட்டு தான் இவர் நம்ம அண்ணன் வைகோ அண்ணன் வந்து ஒரு மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று உருவாக்குனாரு. அந்த உருவாக்கி அந்த திமுக கூட்டணிக்கு நீங்கள் போகக்கூடாது, நீங்கள் ஒரு தனி கூட்டணியாக போட்டுட்டீங்கன்னா அதிமுக சாலிடாக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா சொல்லி ஜெயலலிதா ஐநூறு கோடி ரூபாய் வாங்கிட்டு தான் அப்படி பண்ணாங்கன்னாங்க. அது ஆனால் தேர்தல் ரிசல்ட்டு கூட அப்படி தான் வந்தது. எப்படின்னா திமுக மறுபடியும் வெற்றி பெறும்னு நினச்சாங்க. அதிமுக ஆட்சியிலேருந்து மறுபடியும் திமுக தான் வெற்றி பெறும், அதிமுக தோல்வி பெறும்னு. அந்த நேரத்தில் இவங்க மக்கள் நல கூட்டணின்னு சொல்லி பிரிஞ்சு மூன்றாவது அணியாக ஒன்று போட்டியிடும்போது அப்போ திமுக தோல்வி அடைஞ்சு அதிமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்தது. பார்த்தீங்களா உங்களுக்கு ஆட்சிக்கு வந்தது. அப்போது அந்த சொன்ன குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா, அந்த ஐநூறு கோடி ரூபாய் வாங்கிட்டு மக்கள் நல கூட்டணின்னு தனியாக களம் காண்றது ஜெயலலிதா கிட்ட வாங்கிட்டு தான் பண்ணாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல, பட் அது தேர்தல் ரிசல்ட் அப்படி தான் அமையும்.
சரி, இப்போ விஜயனுடைய வருகை, இப்போ சீமான் அவர்களுக்கு ஒரு எட்டு சதவீதமோ பத்து சதவீதமோ இருக்கு, அதை வச்சு தான் அவர் வந்துட்டு வண்டியை ஓட்டணுங்கிற ஒரு நிலை இருக்கும்போது அந்த எட்டு சதவீதமும் அப்படியே விஜய்க்கு போயிடும் அப்படின்ற அந்த ஒரு சூழல் இருக்குன்ற மாதிரியான ஒரு செய்திகள் இருக்கு இல்லையா? அப்போ விஜய்க்குன்னு தனியா ஒரு கூட்டம் இருக்காதா? இந்த இந்த எட்டு சதவீதம் தான் விஜய்க்கு போகுதா
நிச்சயம் நீங்கள் நான் சொல்கிறேன் எழுதி வச்சிங்க, இந்த எட்டு அவர் வாங்கின வாக்குலேருந்து ஒரு சதவீதம் கூட குறையாது. ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு விழுக்காடு ரெண்டு விழுக்காடு கூட வேணால் வாய்ப்பு இருக்குது சீமானுக்கு.
சீமான் அவர்களுக்கு?
சீமானுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, ஏதோ குறைய வாய்ப்பு இல்லை. விஜயுடைய அற வருகை என்றது திமுகவுக்கு கொஞ்சம் பின்னடைவு இருக்குது. எப்படி பின்னடைவுன்னு சொன்னால், கிறித்துவ மிஷினரிகள் எல்லாம் வந்து முழுக்க வந்து விஜய்க்கு பேக்கப் பண்ணி ஒர்க் பண்ணுறாங்க கிறித்துவ மிஷினரிகள். அப்போ சிறுபான்மை வாக்குகள் என்பது கிறித்துவ வாக்குகள் திமுகவுக்கு போயிட்டு இருக்குது. அப்போ அந்த இது வந்து மாறும். அதே இஸ்லாமியர்கள் விஜய்க்கு போடுவாங்களான்னா நிச்சயம் வாய்ப்பே இல்லை. அதுக்கு இஸ்லாமியர்கள் விஜய்க்கு போட மாட்டாங்க வாக்கு. ஆனால் கிறித்துவர்கள் வாக்கு விஜய்க்கு போகும். விஜய்க்கு போகும்போது அந்த வாக்கு வந்து முழுக்க வந்து திமுகவுக்கு போகிற வாக்கு. அப்போ திமுகவுக்கு ஒரு பர்சன்ட்டு ஒரு விழுக்காடு வந்து பேக்கா பேக் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சீமானுக்கு வந்து விஜயனுடைய வருகையால் அவர் வாங்கின வாக்கு சதவீதம் வந்து குறையுன்னு சொல்கிறது முட்டாள்தனமான வாதம்.
அப்போ கிறிஸ்தவர்களுடைய வாக்கு விஜய்க்கு போகும் அப்படின்னா விஜய் கிறிஸ்தவருங்கிறதுனால தான் அந்த வாக்கு போதா?
இல்லை, அந்த மிஷினரி இறங்கி ஒர்க் பண்ணுது விஜய்க்கு. விஜய் வந்து வரணும் அப்படின்னு அவர் கிறிஸ்டின்ன்றதுனால இந்த மிஷினரிகள் இறங்கி ஒர்க் பண்ணுறாங்களான்றது நமக்கு தெரியல. ஆனால் விஜய்க்கு வந்து கிறித்துவ மிஷினரிகள், முக்கியமான மிஷினரிகள் எல்லாம் வந்து அண்டர் கிரவுண்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன என்ன சார் சொல்றீங்க? இது வந்துட்டு இப்போ அது எப்படி இப்போ பொதுவாக வந்து ஒருத்தர் வராருன்னும் போது ஒரு மதம் சார்ந்த ஒரு மிஷினரிஸ் எல்லாம் வந்துட்டு விஜய்க்கு ஆதரவா ஒரு அரசியல்வாதிக்கு ஆதரவா இயங்குதுங்கிறது வந்துட்டு ஏற்க முடியுமா?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், ஏற்க முடியுமா ஏற்க முடியாதுன்றது இந்திய அரசியலே மதம் சார்ந்த அரசியல் தானே ஆண்டுட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏற்க முடியுமா ஏற்க முடியாதுன்ற கேள்வி எல்லாம் இல்லை. ஆனால் மிஷினரிகள் ஒர்க் பண்ணுறாங்கன்றாங்க. நீங்கள் யாரை வேணால் கேட்டு பாருங்க. நீங்கள் உங்கள் வாக்கு கிறிஸ்தவர்கள்கிட்ட விஜய் வந்திருக்காரு, வரட்டுமுங்க, நல்லது தானே, மூன்றாவது இவங்களும் சரியில்லை அவங்களும் சரியில்லை அவர் வரட்டுமே அப்படின்ற எதிர்பார்ப்பு கிறிஸ்தவ மக்கள்கிட்ட அதிக அநேக மக்கள்கிட்டேருந்து வருது இந்த வார்த்தை. நான் வந்து சாதாரணமாக என்று சொல்லுங்க. அதனால கிறிஸ்துவ மிஷினரிகள் வந்து ஒரு பெரிய கார்பரேட் இல்லையா, அவங்க எல்லாமே கிறிஸ்துவ மிஷினரிகளாக கார்பரேட்டுங்க, சாதாரணமாக இல்லை. அவங்க ஃபுல்லாக பேக்கப் பண்ணுறாங்க விஜய்க்கு. அதனால் அந்த வாக்குகள் குறைய வாய்ப்பு இருக்குது. அது திமுகவுக்கு போகிற வாக்கு அது விஜய்க்கு போகும். அதுதான் சபாநாயகர் அப்பாவு திரும்ப திரும்ப சொல்கிறார் கிறித்துவ, ஏன்னா அவரும் ஒரு கிறித்துவர். கிறித்துவ வாக்குகள் வந்து விஜய்க்கு போகிறதுக்கு உண்டான வேலையை பாஜக கொடுத்து அசைன்மெண்ட் கொடுத்துருக்கு விஜய்க்கு. அந்த வேலையை வந்து விஜய் பண்ணுறாரு, இதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பாவை திரும்ப திரும்ப பேச வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, ஆனால் ஒரு ஆர்வத்தில் கேட்குறேன், சீமான் அவர்களும் கிறிஸ்தவர் தானே? அவர் இப்போ இல்லை இல்லைன்னு ஆயிரம் சொன்னா கூட அவரும் கிறிஸ்தவர் அப்படின்னும் போது அப்போ அவருக்காகவும் இந்த மிஷினரிஸ்லாம் ஏங்கி இருக்குமா?
இல்லை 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 அது சீமான் கிறிஸ்துவரா இல்லையான்றது தெரியல. ஆனால் அவர் கொள்கை தமிழ் தேசியமாகிட்டார், புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது அந்த தமிழ் தேசியமாக விஜயானும் போது தமிழ் தேசியமானா விஜய் தான் அப்படின்னு அவங்க தேர்ந்தெடுப்பாங்க கிறிஸ்தவ மிஷினரிகள். அந்த அடிப்படையில் தான் நான் இவ்வளோ அழுத்தமாக திருத்தமாக சொல்கிறேன். விஜய் வந்து கிறிஸ்டின்ஸ் ஓட்டுகள் வந்து அதிகமாக வந்து விஜய்க்கு போகும். இன்னைக்கு கூட பாருங்கள், நடுத்தர வறுமை, அதாவது ஏழை மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் எல்லா இடத்துலையும் பேனர் வச்சுருக்காங்க விஜயை பற்றி. அப்படி பார்த்தா அது எல்லாம் கிறிஸ்தவ மக்கள் தான் வச்சுருக்காங்க. எல்லாம் எல்லாமே பாருங்கள் அந்த மாதிரி ஒரு கிறிஸ்தவ மக்கள் தான் வச்சுருக்காங்க. வரும்போது பெரும்பாலும் வந்து கிறிஸ்துவ மிஷினரிகள் வந்து எங்கே ஒர்க் பண்ணுறாங்கன்னா, குறிப்பாக வந்து பட்டியலின மக்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளில் விஜயுடைய பேனர்ஸ் அதிகமாக இருக்குது. அதுக்கு காரணம் வந்து கிறிஸ்துவ மிஷினரிகள் வந்து அந்த பட்டியலின மக்களை வந்து விஜய்க்கு ஆதரவாக இயங்குறதுக்கு உண்டான அரசியல் வியூகங்களை வகுத்து செயல்பட தொடங்கிட்டாங்க.
சார், ஆனால் நீங்கள் ரொம்ப அடித்து சொல்றீங்க இந்த மாதிரி இஸ்லாமியர்கள் விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு. விஜய் அவர்கள் வந்துட்டு அந்த நோன்பு திறக்கிற நிகழ்ச்சி வைக்கும் போது கூட வந்துட்டு ஒட்டுமொத்த, அதாவது எல்லா இஸ்லாமியரும் சொல்ல முடியாது, ஆனால் கூட்டம் நிரம்பி வழிந்த ஒரு நிலை இருந்தது இல்லையா?
ஏங்க, ஒரு நடிகர் திரை பிரபலம்னும் போது நாலு பேர் இல்லை நாற்பது பேர் இல்லை நானூறு பேர் இல்லை நாலாயிரம் பேர் இல்லை நாலு லட்சம் பேர் கூட கூடுவாங்க. திரையிலே பார்த்துட்டு இருந்து சலிச்சு போய் ஒரு நாள் நேரில் வரேன்னா போய் பார்ப்போமேன்னு வர்றது தானே அது. அதை வச்சு வந்து ஓட்டு வந்து எடை போட முடியாதுங்க. நம்ம அதை வச்சு நம்ம வந்து தீர்மானிக்க முடியாது. விஜய் வந்து நோம்பு திறப்பு நிகழ்ச்சிக்கு வந்தாருன்னு சொன்னால் அங்கே வந்து சரி விஜய் வராமலே போய் பார்ப்போன்னு சொல்லி யங்ஸ்டர்ட் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் ஓட்டுகளாக மாறாது. ஏங்க, ஒரு திரைப்படங்களை முஸ்லீம்களை தீவிரவாதியாக பயங்கரவாதியாக சமூக விரோதிகளாக சித்தரித்து திரைப்படங்களை எடுத்து துப்பாக்கி பீஸ்ட் போன்ற படங்களை எடுத்து கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு இன்னைக்கு வந்து அந்த சமூகத்தினுடைய வாக்குகள் எனக்கு வேணும்னா எப்படி போய் அந்த மக்கள் வாக்களிப்பாங்க? அந்த துப்பாக்கி படத்தில் என்ன கான்செப்டு, ஸ்லீப்பர் செல்லுன்ற கான்செப்டு, மளிகை கடை, பங்க் கடை, செருப்பு கடை, அங்கங்கே வேலை செய்வான். எங்கேருந்தோ ஒரு ஃபோன் கால் வரும், எங்கேருந்துன்னா பாகிஸ்தான்லேருந்து ஒரு ஃபோன் கால் வரும், உடனே போய் இவங்க குண்டு வைப்பாங்க அப்படின்ற ஒரு இதுவரையில் தமிழ் சினிமாவில் யாரும் இந்த அளவுக்கு முஸ்லீம்களை காட்டலை. விஜயகாந்த் படம் வந்திருக்கு, அர்ஜுன் படம் வந்திருக்கு, அதெல்லாம் மிலிட்ரி அந்த பார்டரு அப்படி தான் காட்டுவாங்க. ஆனால் இந்த படத்தில் எப்படின்னா அந்த என்ன சொல்கிறது, அந்த ஒரு சமூகம்னு சொன்னால் நடுத்தர, அதாவது உயர் சமூக உயர்தர மக்களோ கீழே உள்ள மக்களோ போராட மாட்டாங்க, நடுத்தர குடும்பம் தான் போராடணும். அப்போ அந்த மக்களை ஏம் பண்ணி வச்சு அடிச்சதுங்க அந்த படம். அதேமாதிரி பீஸ்ட் படம். அப்போ இது போன்ற படங்களை எடுத்து அது இஸ்லாமியருடைய அந்த காயம் இன்னும் கூட வடுவாக இருக்குது. அதுக்கு உண்டான இன்னும் ஒரு ரெக்கு ஒரு மன்னிப்பு கூட கேட்கல இல்லை விஜய். அப்படிங்கும்போது விஜய்க்கு எப்படி வாக்களிப்பாங்க? ஏதோ என்ன மாதிரி தாடி தொப்பி வச்சுக்கிட்டு நாலு பேர் விஜய்க்கு வந்து பேசுனா வியூவர்ஸ் பார்ப்பாங்க, வியூவர்ஸ் கூடும் அப்படின்றதுக்காக நாலு பேர் பேசிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவில். அதுக்காக வந்து இஸ்லாமியருடைய வாக்கு போட்டுருவாங்களா? போடவே மாட்டாங்க, நூறு விழுக்காடு போட மாட்டாங்க.
சார், ஆனால் இப்போ இதை விட அதிகமாக வந்துட்டு தீவிரவாதிகள்லாம் பாகிஸ்தான்லேருந்து தான் வராங்க அப்படிங்கிற மாதிரியான கதைக்களங்கள்ல, இல்லை காஷ்மீரில் இருக்கவங்கெல்லாம் தீவிரவாதிகள் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையில வந்து விஜயகாந்த் அவர்கள் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. ஆனால் அவரும் வந்துட்டு ஒரு தடவை ஒரு தொகுதியில் ஜெயிச்சாரு, அடுத்த முறை வந்துட்டு எதிர்கட்சி தலைவராக வந்தார்.
ஏங்க விஜயகாந்த் கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காஷ்மீர்லேருந்து வர்றது, அந்த பார்டரில் இவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்து இவர் போய் அட்டாக் அந்த மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் துப்பாக்கி படத்தை நீங்கள் பாருங்கள், அது வந்து எப்படின்னு சொன்னால் இங்கே மக்களோட மக்களாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க, செருப்பு கடை வச்சுருப்பாங்க, துணி கடை வச்சுருப்பாங்க, அந்த கடை வச்சுருப்பாங்க, இந்த கடை வச்சுருப்பாங்க. ஆனாலும் இவங்களுக்கு ஒரு கான்செப்ட் என்னென்னா, வெளி இவங்க வந்து இயங்குறது யாரு கேட்டு இயங்குறாங்கன்னா பாகிஸ்தான் சொல்லி தான் இயங்குறாங்க அப்படின்ற ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விஷமத்தனமான சைனடு குப்பின்னுவாங்கல்ல, அது போல் வந்து அந்த படத்தில் வந்து அந்த ஸ்லீப்பர் செல்லுன்ற கான்செப்ட் வச்சுருப்பாங்க. அது சாதாரணமாக வைக்க வேண்டிய விஷயம் இல்லை, அது கொடுமையான. அதை நீங்கள் அந்த படத்தை உன்னிப்பாக பார்த்தா தான் தெரியும். விஜயகாந்த் படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸராக ஒரு அப்படி போயிருக்கும். ஆனால் இதில் அப்படி இல்லை, அவங்க துப்பாக்கி படத்தில் எடுத்து அப்போவே விஜய் யாருன்றது நான் அறிஞ்சிக்கிட்டேன். புரியுதுங்களா?
அப்போ நிச்சயமா இல்லை அப்பயே
அதை நானும் சொல்கிறேன், இந்த மாதிரி திரைப்படம் எடுத்த இன்னைக்கு அரசியலுக்கு வந்துட்ட, குறைஞ்சபட்சம் இந்த சமூகத்துக்கிட்ட ஒரு சாதாரண ஒரு மன்னிப்பு கேளு, ஏன் கேட்க மாட்டேன்ற? நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா, வானத்தை குச்சி தேவ தூதனா? யாரா நீ? யாரு? ஆப்தால் ஒரு நடிகன், கூத்தாடி, பணத்தை வாங்கிட்டு உனக்கு இவ்வளோ திமிர் இருந்துன்னா ஒரு சமூகம் என்பது சாதாரணமானதுங்க. நான் விஜய் என்ற தனிநபரை திட்டினாவே சில பேர் வந்து கொந்தளிக்கிறாங்க. ஒரு சமூகத்தை நீ தாக்கி பேசியிருக்க, தாக்கி படம் எடுத்திருக்க, எப்படி அதை ஏற்றுக்க முடியும்?
அப்போ ஒரு கால் விஜய் மன்னிப்பு கேட்டாருன்னு வைங்களேன், ஏதோ ஒரு தருணத்துல, ஆமா இந்த அந்த மாதிரி சில படங்கள் அது இயக்குநர்கள் சொன்னாங்க நான் பண்ணிட்டேன் இல்லை கேட்டா இஸ்லாமியர்கள் ஓட்டு போட்டுருவாங்களா?
கேட்கட்டோன்ற நான் நானும் சொல்கிறேன், கேட்கட்டோன்றேன், அதன் பிறகு பேசுவோம். கேட்க மாட்டேன்றானே. நானும் பல தடவை வந்து தொடர்ந்து போ சோசியல் மீடியாவில் கோரிக்கை வச்சு தான் வருவேன், கேட்க மாட்டேன்றானே. நீ அரசியலுக்கு வந்துட்ட அப்படின்னு சொன்னால் நீ வந்து புர்காப்பட்ட பெண்ணையோ இல்லை தாடி தொப்பி வச்சு நாலு பேரை கூட கூட்டு சுற்றினாலும் முஸ்லீம்கள் வாக்கு போட்டு போட மாட்டாங்க.
சார், உண்மையிலே நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க, ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி உங்க நேரத்துக்கு.